Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து உங்களுக்கு த அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். மேலும் ஒரு குறிப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செட் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ரொம்ப எளிமையான ஒரு விடை தான் நண்பர்களே. இது ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரே ஒரு குறிப்பு சொன்னோன்னாவே நீங்கள் எளிமையாக, ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருவீங்க. அப்பா என்பது, அப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்பா என்ற சொல்லின் வேறு ஒரு சொல், அப்பா என்ற சொல்லை போலேயே வரக்கூடிய வேறு ஒரு சொல், தா அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒன்று. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.